பெட்ரோலுக்கு புரிம்பாகவும் தனியாகவும், டீசலுக்கு தனியாகவும், மண்ணெண்ணெய்க்கு தனியாகவும் நாங்கள் அமைத்து வைத்திருக்கின்றோம்.
காங்கேசன்துறை பிரதேசத்தில் பெரிய ஒரு தொழிற்பேட்டை ஒன்று உருவாகப் போகின்றது.
அதாவது கடலில் மார்க்கமாக கப்பல் ஊடாகத்தான் இங்கே நாங்கள் சேமித்து வைத்தோம்.
காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
விநியோகங்கள் வந்து அனுராதபுரம் கொழும்பில் இருந்து தரைவழி பாதையாக பவுசர் ஊடாக.
காங்கேசன்துறை இப்பொழுது மிக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு பகுதி.
உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். காங்கேசன்துறையில் புதிய எரிபொருள் களஞ்சியசாலை மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சரினால் திறந்து வைக்கப்பட்டது. ஆம், காங்கேசன்துறையில் அமைக்கப்பட்ட புதிய எரிபொருள் களஞ்சியசாலையின் அங்குரார்ப்பண நிகழ்வு கடந்த வாரம் இடம்பெற்றது. மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கலந்து கொண்டு எரிபொருள் களஞ்சியசாலையை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், பெட்ரோலிய கூட்டுத்தாபன அதிகாரிகள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் வலிகாமம் வடக்கே பிரதேச சபையின் கௌரவ உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உறவுகளே, C N H Charles என்ற இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு தாருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
ஆ, இதான்
ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லெழில் பொழிசிரணி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா. ஞான புகழ் வள வயல் நதி மலை மலர் அருஞ்சோலை கொள்ளங்கா. நமதுரு புகலிடமென ஒளிர்வாய் நமதுயிரே தாயே. நமதலை நினதடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே. நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே.
உங்களுடைய பணிகளிலே கூட இருந்து உங்களை வழிநடத்தவும், உங்களுடைய மக்கள் இதன் வழியாக பயன்பெறவும், இந்த இடத்திலே பணி செய்ய இருப்பவர்கள் அவர்களுடைய பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்படவும், ஆண்டவர் தாமே இந்த பணியாளர்கள், இந்த இடத்திலே பணி செய்பவர்கள், இதன் வழியாக பயன்பெற இருக்கின்ற ஒருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கவும், இந்த நல்ல நாள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சர்வம் சிவமயம்.
<laughs>
சார் வணக்கம். பெட்ரோலிய களஞ்சியத்தின் செயற்பாடுகளை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது வந்து நாங்கள் இப்போ இந்த மிஷினரி, அதாவது மோட்டார்கள், அதுக்கான மோட்டார்களை இங்கே நாங்கள் தயார்படுத்தி இப்போ புதிதாக நாங்கள் இந்த கட்டடத்தை நிர்மாணித்துள்ளோம். அதாவது வந்து இங்கே விநியோகங்கள் வந்து அனுராதபுரம் கொழும்பில் இருந்து தரைவழி பாதையாக பவுசர் ஊடாக கொண்டு வ எடுத்து வந்து இங்கே நாம் எங்களுடைய தாங்கிகளுக்கு நாங்கள் அதை ஸ்டொக் பண்ணுறோம்.
ஆ.
அதாவது இங்கே வந்து அந்த அதுக்கான வேல்வுகள், பைப் லைன்கள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது. அதை நாங்கள் பவுசர் வந்து அதற்கான எல்லாத்தையும் கணக்குகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு உள்ளுக்கான விநியோக, அதாவது இறக்குற முறைமை, அந்த வால்வுகள் எல்லாம் அதற்கரிய மண்ணெண்ணெய்க்கு பிரிம்பாகவும்,
இதுல வந்து எல்லா இதுவும் இருக்கும், மண்ணெண்ணெய், பெட்ரோல்.
ஓ மண்ணெண்ணெய், பெட்ரோல், டீசல் இந்த மூன்று விநியோகமும் இங்கிருந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ.
அதாவது வந்து இப்பொழுது தற்பொழுது வந்து எங்களுக்கு தரைவழி பாதையாகத்தான் கொழும்பிலிருந்தும் அனுராதபுரத்திலிருந்தும் இங்கு கொண்டு வரப்பட்டு அவ்வெண்ணிய நாங்கள் எமது தாங்கிகள் தாங்கிகளுக்கு சேமித்து இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து பெட்ரோல் நிலையங்களுக்கு நாங்கள் விநியோகத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஆ.
இதில் என்ன மீட்டர் பூட்டி கிடக்கு அங்கே பாருங்க. அதில்
ஓ நாங்கள் வந்து இப்போ இது வந்து நாங்கள் இந்த வெளியில் வெளியிடங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுற, அதாவது நாங்கள் விநியோகம் விநியோகத்துக்குரிய மீட்டர்கள், இந்த மீட்டரின் ஊடாகத்தான் இவ்வளவு எங்கிட்ட அதாவது அளவு பிரமாணங்கள்.
இது வந்து என்ன இது செக்ஷன் இது?
இப்போ நாங்கள் ஒரு எங்களுடைய ஒரு பவுசர் வந்து பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறு கூடக்குள்ள உரிய பவுசர் தான் இங்கே ஓடப்படுகின்றது.
ஆ
ஆகவே ஒரு நாங்கள் ஒரு பெட்ரோல் செட்டுக்கு, அதாவது ஒரு பெட்ரோல் நிலையத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வதாக இருந்தால் வேண்டிய கா அளவு வந்து ஆறாயிரத்தி அறுநூறு எங்களோட இன்வாய்ஸ் பெருமானம், பட்டியலின் பெருமானம் ஆறாயிரத்தி அறுநூறு.
ஆ
இப்போ அந்த ஆறாயிரத்தி அறுநூறு இங்கு அந்த மீட்டர் வழியாக அந்த கணக்கு எடுக்கப்படும்.
ஆ
அப்போ அந்த மோட்டார் வழியாக அந்த ஆறாயிரத்தி அறுநூறு அடித்து முடி ஆறாயிரத்தி அறுநூறு வெறும் வரையும் அதை நிரப்பிக்கொண்டே இருப்போம்.
ஆ
ஆறாயிரத்தி அறுநூறு நிறுத்தப்படும் ஆட்டோமேட்டிக்காக.
எல்லா பவுசருக்கும் அப்படியே ஒவ்வொரு பவுசருக்கும் வித்தியாசப்படும்.
இல்லை இல்லை எல்லா பவுசர்களுக்கும் அந்த ஆறாயிரத்தி அறுநூறு தான் இந்த பட்டியல் இந்த இன்வாய்ஸ் வந்து அதே முடிய மற்ற டேங்குகளுக்கு நாங்கள் அதே அளவில் பிரமாணத்தில் நாங்கள் நிரப்புவோம்.
ஆ ஆ சரி சரி
மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோலுக்கு தனித்தனி குழாய்களாக பயன்படுத்தப்படுகிறது.
சரி.
அதாவது தனித்தனியாக பெட்ரோலுக்கு பிரிம்பாகவும் தனியாகவும், டீசலுக்கு தனியாகவும், மண்ணெண்ணெய்க்கு தனியாகவும் நாங்கள் அமைத்து வைத்திருக்கின்றோம்.
ஆ ஆ அடுத்தது இந்த லைன் வந்து என்ன செக்ஷன் இருக்குது?
இது வந்து நாங்கள் கொண்டு எங்களுடைய வெற அதாவது வெளியிடங்கள்லேருந்து எடுத்து வரப்பட்ட எண்ணெயை வந்து இந்த டேங்கின் ஊடாகத்தான் நாங்கள் அதை பூட்டி எமது தாய் தாங்கிகளுக்கு நாங்கள் சேமிப்பை செய்கின்றோம்.
ஆ சரி. உங்களுக்கு எல்லா பிரிவும் இருக்கு என்ன?
எல்லா பிரிவும் இருக்குது. அதாவது டீசல் வேறாகவும், மண்ணெண்ணெய் வேறாகவும், பெட்ரோல் வேறாகவும் இருக்கின்றன.
ஆ
அதுக்குரிய தாங்கிகளும், அதாவது வந்து பெட்ரோலுக்கு நாங்கள் மஞ்சள் நிறத்தையும்,
ஆ
டீசலுக்கான விநியோகத்துக்கான பைப் லைனுகளை நீல நிறத்தாலும், மற்ற இந்த ஆஷ் கலராக உள்ளது மண்ணெண்ணெய் விநியோகத்துக்குமான எங்களை தெரிந்து கொள்வதற்கு அதை நாங்கள் தரம் பிரித்து அந்த கலரின் ஊடாக தரம் பிரித்து வைத்துக்கிறோம்.
ஆ ஆ ஓ இதில் வந்து இப்படியே வந்து இதுக்குள்ள போய் என்ன சர்க்குலரா?
அதாவது வந்து நாங்கள் வடிகட்டப்படுகின்றது.
ஆ
அதுகளுக்கு ஒவ்வொரு டேங்கிகளும் வந்து நாங்கள் வடிகட்ட தான் எங்களுடைய பிரதான தாங்கிகளுக்கு நாங்கள் அதை செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இங்கே பாவிக்கின்ற மோட்டார்கள் பழுதடையாமல் அதற்குரிய ஃபில்டர்கள் அதில்
ம் இல்லை இருக்கு.
இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபில்டரின் ஊடாக எங்கள்கிட்ட டேங்கிக்கு அதை விநியோகிக்கணும்.
வந்து இப்படி ஒவ்வொரு இதுக்கும் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபில்டர் போகுது என்ன?
ஆமாம் ஆமாம். ஓ, அந்த ஃபில்டர்கள் அமைப்பதற்கான காரணம் வந்து எங்களோட மிஷினரிகள், அதாவது நாங்கள் இறக்கையும் சரி அதை நாங்கள் சேமிக்கையும் சரி, அந்த ஃபில்டரின் ஊடாகத்தான் அந்த முறைமையை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றோம்.
ஒவ்வொரு டேங்கின் லிட்டரும் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கொள்ளளவா லிட்டர்?
ஓ, ஒவ்வொரு டேங்கியும் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் லிட்டர்.
ஆ
அதே போல் நாங்கள் இதில் பார்க்க போனால் ரெண்டு டீசல் டேங்கியும் ஒரு மண்ணெண்ணெய் டேங்கியும் ரெண்டு பெட்ரோல் டேங்கியும் மேலதிகமாக ஒன்று இருக்கின்றது.
ஆ
அது டீசலுக்காக நாங்கள் கூடுதலாக பார்க்கிறோம். டீசல் தான் விநியோகங்கள் கூடுதலாக இருக்கும் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில்.
ஆ
அப்போ அதால் அதுக்குரிய டேங்கி கூட வச்சிருக்கணும்.
இதுல முதலாவது என்ன வேற இருக்குது?
முதலாவது உங்களுக்கு அதில் எல்ஏடி என்று காட்டப்பட்டிருக்கு.
ஓ, இல்லை.
எல்ஏடி என்றால் லங்கா ஓட்டோ டீசல்.
ஆ, டீசல். அதே மாதிரி அதுல
ஆமாம். அங்கால எல்பி என்று இருக்குது, லங்கா பெட்ரோல் நைன்டி டூ. மற்றது அங்கால எல்பி நைன்டி டூ, அங்கால எல்கே கெரோசின் மண்ணெண்ணெய்.
எல்லாமே ஆறு தாங்கி இருக்கு.
ஓ, ஆறு தாங்கி.
சிலோன் பெட்ரோலியம் ஒரு இது வந்து என்ன ஒவ்வொரு தாங்கிலே தண்டவாள குறைஞ்சோடு போகும் இல்லை, குறைய அடிக்கடிக்க குறைய குறைய போய் நாங்கள்
ஆமாம். அதாவது வந்து நாங்கள் காலையில் வந்து இதுக்கான டேங்கேச்சர் என்று இருக்கிறார் இதை கணக்கெடுப்பாளர். நாங்கள் நாங்கள் ஓப்பனிங் வந்து அவர் டேங்கேச்சர் மூடாக இன்றைய இருப்பு வந்து கணக்கிடப்பட்டு எங்களுடைய பதிவேட்டில் எழுதின பின் நாங்கள் அதில் விநியோகங்களை தொடங்குவோம். அதாவது வந்து எப்பவுமே நாங்கள் முதலாவது நாங்கள் அதனுடைய இருப்புகளை கவனித்துக் கொள்கின்றது. அதன் பிறகுதான் நமது டெலிவரி, அதாவது விநியோகங்களை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதே போல் வேறு நாங்கள் டீசல்களை நாங்கள் இதுக்குள்ள சேமிக்க அதனூடாகத்தான் அது இந்த நாங்கள் அளவு பிரமாணங்களை எங்களுக்கு அதாவது வந்து இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கு.
இப்போ இப்போ இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக நிற்குதோ இல்லை என்ன நிலைமை?
இல்லை, இன்றைக்கு நாங்கள் நேற்று விநியோகப்படுத்தின வழியாக இன்றைக்கு நாங்கள் ஒரு முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் பவுசர்கள், மூன்று பவுசர்கள் இறக்கப்பட்டது. அதே அளவு தான் இன்றைக்கு இருக்கின்றது.
இப்படி ஒரு களஞ்சிய சாலை இல்லாட்டி என்ன நடக்கும்? അതിൻ്റെ பாதகம் என்ன சொல்லுங்க.
அதாவது வந்து இந்த யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்குரிய விநியோகங்களை நாங்கள் தடைப்படாமல் செய்வதற்கு தான் இப்படியான திட்டங்களை தீட்டி, அதாவது முந்தையும் கூடுதலாக நாங்கள் இங்கே தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இங்கே தொடங்கப்பட்டது. அதாவது முதலாவதாக எங்களுடைய விநியோகம் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் எங்களுடைய ஏரியா ஆஃபீஸ் இருக்கின்றது. அது அதாவது எங்கள்கிட்ட ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்தது. அப்போ அந்த காலத்தில் நாங்கள் விநியோகங்கள் வந்து கலன் கணக்காகத்தான் அந்த விநியோகங்கள் நடைபெற்று கொண்டு வந்தது. பிறகு நான் காலப்போக்கில் அது நவீன யுகங்கள் எல்லாம் லிட்டராக மாற்றப்பட்டு பிறகு நாங்கள் லீட்டர் முறையில் அதையெல்லாம் விநியோகம் செய்து கொண்டிருக்கிற பொழுதுதான் யுத்த காலம் வந்ததுனால அங்கே இருந்த விநியோகங்கள் எல்லாம் தடைப்பட்டு நாங்கள் இடம்பெயர்வுகளால் சென்றதுனால எமது காரியாலயங்கள் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டமையால் அந்த நிறுவனத்தில் வேலை செய்ய முடியாமல் நாங்கள் இருந்தோம். அதன் பிறகு நாங்கள் எங்களுக்கு அழைப்பு வந்து திரும்பவும் இங்கே மீள பணிகளுக்கு வருமாறு அழைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு, அதாவது வந்து இங்கே இராணுவ பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட இடத்துக்கு எமது அப்போ கூடுதலான ஆட்கள் இல்லை, குறைவான ஆட்களையும் இருக்கின்ற அவசர்களையும் கூட்டி கொண்டு கொண்டு வந்து தங் இந்த பாதுகாப்பு வலயத்துக்குள் இந்த அதாவது இலங்கை சீமெந்து கூட்டுத்தாபனத்தின் டேங்குகளையும் மற்றது அங்கே இருந்த சிறு டேங்குகளையும் கொண்டு வந்து இந்த விநியோகத்தை மேற்கொள்ள நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டோம். அந்த வகையில் அப் அந்த காலத்தில் கூடுதலாக மக்களுக்கான விநியோகம் கொஞ்சம் சீராகவும் நடைபெறாவிட்டாலும் ஓரளவு மக்களுக்கான விநியோகங்கள் நடைபெற்று கொண்டு இருந்தது.
மற்றது இது அந்த இது இந்த இது வந்து என்ன ஃபயர் சர்வீஸா?
அதாவது அங்கால இருக்கிற கட்டணம் வந்து ஃபயர் ஃபயர் பிரிகேட். அதில் வந்து இந்த முதலாவது இருக்கிற இது நிறைய தண்ணீர்கள் நாங்கள் சேமித்து வச்சுக்கின்றோம். அங்கால மற்றது அது இந்த ஃபயருக்கு ப பயன்படுத்தக்கூடிய எல்லா இயற்கை செயற்கை ரசாயன பொருட்கள் எல்லாம் நாங்கள் அங்கே சேமித்து வைத்திருக்கின்றோம்.
இது போட்டருங்க வந்து என்ன ஒரு விதமான இதோ இல்லாட்டி என்ன மாதிரி?
போட்டர் அன்றைக்கு எங்களுக்கு அதில் இந்த அதாவது இந்த ஃபயர் பிரிகேட் வந்து அதுக்குரிய எங்கள்கிட்ட மோட்டர் இருக்குது, அதை நாங்கள் ஃபிட் பண்ணி அதற்குரிய அதில் நாங்கள் அதில் ரசாயன கலவையில கலந்து அந்த தண்ணீரோடாகவும் அதை தச்சல ஒரு இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அதுகளை நாங்கள் தடை செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
வந்து இந்த சைக்கிள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இறுதியாக ஒரு கேள்வி, சந்தேகம். கப்பல் மூலமாக நேரடியாக பைப்லைன் மூலம் களஞ்சியப்படுத்தக்கூடிய வசதி உள்ளதா இங்கே?
நல்ல கேள்வி. வந்து அதாவது வந்து நாங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கே வரும்பொழுது அப்போதைய தரைவலை வழிப்பாதைகள் மூடப்பட்டு இருந்ததனால் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அளவில் நாங்கள் இந்த எண்ணெய் சேவைகளை வந்து கப்பல் ஊடாக, அதாவது கடலில் மார்க்கமாக கப்பல் ஊடாகத்தான் இங்கே நாங்கள் சேமித்து வைத்தோம். சேமித்து தான் இந்த மக்களுக்கான விநியோகத்தை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம்.
ஆ இப்போ வந்து லைன் இருக்கு தானே இந்த இப்போ புதுசாக அமைச்சதுக்கு?
இப்போ அங்கே கடலில் இருந்து நாங்கள் அதுக்கான உரிய எமது பைப் லைன்கள் வந்து இப்போவும் இருக்கின்றது. காலப்போக்கில் அந்த ஒரு லைன்களை நாங்கள் சீர் செய்து அதற்குரிய எல்லாம் சீர் செய்த பின்பு கடல் வழியாகவும் இங்கே வந்து பெருங்கப்பல்கள் சேமிக்கக்கூடிய ஒரு எங்களுக்கு தாங்கிகள் இருக்குமா இருந்தால் நாங்கள் கடல் வழி பாதையாகவும் எண்ணெயை எடுக்கலாம்.
மிக்க நன்றி அண்ணன்.
நன்றி.
වණක්කම් ආයුබෝවන්. අපි හිතනවා අද දිනේදී ඛනිජ ඛනිජ බලශක්ති අමාත්‍යාංශයෙන් යාපනයේ දිස්ත්‍රික්ක ජනතාවට විශාල සේවයක් කළා. ඇමතුමා ප්‍රකාශ කළ පරිදිම අවුරුදු විසිනවයකට පස්සේ, එතන එක්දාස් නවසිය අනූහයෙන් පස්සේ ඛනිජ තෙල් අමාත්‍යාංශයට අයිති ස්ථාවර භූමියක ඉතාම ඉහළ ඉඩකඩක් සහිත තැනක, ඒ වගේම ආරක්ෂිත තැනක, ජනතාවට කිසිම කරදරයක් නොවන තැනක මේ වගේ ඉතාම ඉහළ ෆැසිලිටි එකක් නිර්මාණය කිරීම පිළිබඳව අපි ස්තුතිවන්ත වෙනවා ඛනිජ අමාත්‍ය තෙල් අමාත්‍යාංශයට. ඒ වගේම අපි අද සාකච්ඡා කළා දුම්රිය දෙපාර්තමේන්තුවත් ඛනිජ තෙල් අමාත්‍යාංශයත් සංස්ථාවත් එකතු වෙලා මේ තෙල් ප්‍රවාහන කටයුතු දුම්රිය මාර්ගයෙන් කිරීම සංස්ථාවටත් ලාභයි, ආණ්ඩුවටත් ලාභයි, ජනතාවටත් ලාභයි. ඒ නිසා අපි මෙතන තිබෙන්නේ මේ විශාල සිමෙන්ට් ෆැක්ටරි එකට අයිති භූමිය. මෙතන වර්තමාන ආණ්ඩුව තීන්දුව කරලා තිබෙනවා මෙතන කර්මාන්ත පුරයක් ගොඩනගන්න. අපි බල සුනිල් හඳුන්නෙත්ති ඇමතිතුමා මේ ස්ථානය විසිට් කළා මේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහ අපේ උරුපිනර්ලා එක්ක. ඒ නිසා අපි ඉල්ලීමක් කළා තියෙනවා රේල්වේ ට්‍රැක් එක ඉන්ඩස්ට්‍රියල් සෝන් එක දක්වා දික් කරන්න කියලා. ඒ නිසා අපි අද දිනේදී මූලික තීරණයකට ආවා රේල්වේ ට්‍රැක් එක මේ C P S L මෙතන ස්ටෝරේජ් එකට ගේන්න. ඉතාම ඉක්මනින් මේ සම්බන්ධව වැඩ කටයුතු පටන් ගන්නවා. මොකද
இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அப்ப அந்த நடவடிக்கைகளை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவையின் அடிப்படையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது, வேறு எதுவுமல்ல, ஆஹ் இந்த காங்கேசன்துறை பிரதேசத்தில் பெரிய ஒரு தொழிற்பேட்டை ஒன்று உருவாகப் போகின்றது. அப்ப அந்த தொழிற்பேட்டைக்கு தேவையான அடிக்கட்டுமான அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலைகள். அப்ப அந்த வேலை நிமித்தமாக அதில் விசேடமாக எங்களுக்கு எரிபொருள் அத்தியாவசியமாக. இது நாள் வரைக்கும் நாங்கள் கொழும்பையே நம்பி வாழ்கின்ற ஒரு சூழல் அல்லது எதிர்கொள்ளுக்கு எங்களுக்கு அதற்கு அதை நான் இப்போ இப்பொழுது இன்றையிலிருந்து எங்களுக்கு உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்குரிய வளங்களை களஞ்சியப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் இதை களஞ்சியப்படுத்துவதற்கும் எதிர்வரும் காலங்களில் அந்த களஞ்சியத்திற்கு நேரடியாக ரயில் மூலமாகவே எரிபொருளை கொண்டு வந்து நிரப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போல் எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற இண்டஸ்ட்ரியல் சோன், அதற்கும் இந்த எங்களுடைய ரயில் பாதையை விஸ்தரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, விமல் அவர்கள் கடைசியாக குறிப்பிட்டார்கள், இங்கிருக்கும் வருகை தந்திருக்கின்ற எரிசக்தி வலுசக்தி அமைச்சர் அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டார். அமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஆகுது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ராஜகருணா அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கட்டாயமாக எங்களுடைய பிரதேசத்துக்கு வாருங்கள், யாழ்ப்பாணத்துக்கு வாருங்கள். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் அதாவது யாழ்ப்பாண நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வெளியே செல்கின்ற போது நம் பல கிராமங்கள், பல தீவுகளில் பெட்ரோல் செட் இல்லாத, எரிபொருள் இல்லாத, வீதிகள் இல்லாத, வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழலை காணப்படுகின்றது. அதே போன்றுதான் எங்கள் கொழும்பு நகரம் முன்னேறிய நகரமாக இருக்கின்ற பொழுது அதற்கு அங்காலே நாங்கள் அவிசாவளை தொற்றி பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பின்தங்கிய நிலை இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய யாழ் மாவட்டமும் யாழ் மாவட்ட யாழ் நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் ஏனைய பிரதேசங்கள், விசேடமாக நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களுக்கு எரிபொருள் நிலையமே இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் அவைகளையும் தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள். எங்களுக்கு விசேடமாக நீங்கள் நாடு தழுவிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவது இல்லை என்ற கூற்றை மாற்றி எங்களுடைய பிரதேசத்திற்கு தேவையான அளவு எரிபொருள் நிலையங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க நாங்கள் கூட இறுதியாக இங்கு இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமில்லை. ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தை உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான அத்தியாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக அனைத்து மக்களும் ஒன்று சேருங்கள், அதற்கான ஆதரவுகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு நல்கிய ஒத்துழைப்புக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் நமது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பொன்னான தினம் என்று கூறலாம். ஏனெனில் எமது அரசாங்கத்தின் ஒரு முயற்சியாக இந்த காங்கேசன் துறையிலே சுமார் இருபத்தொன்பதுல முப்பது வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு சேமிப்பு தாங்கிகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் சுமார் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது வந்து எல்லோருக்கும் இவ்வளவு காலமும் நாங்கள் பிற இடங்களில் இருந்துதான் நமது தேவைக்கரிய எரிபொருளை பெற்றுக்கொண்டிருந்தோம். இனி இங்கிருந்தே விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்றுவக்கம் நமது அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை இப்பொழுது மிக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு பகுதி. கடல் மார்க்கமாகவும் சரி, ஆகாய மார்க்கமாகவும் சரி, போகிறத மார்க்கமாகவும் சரி, வீதியாகவும் கூட இலங்கையின் எல்லா பாகத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு இடமா இந்த வலிகாமம் வடக்கின் காங்கேசன்துறையிலே இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் தாங்கிகள் அமைக்கப்பட்டிருப்பது வடகாணான முழுவதற்குமே இங்கிருந்து நமது எரிபொருளை விநியோகிக்கக்கூடிய ஒரு தடையின்றி விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று முதல் வழங்கக்கூடிய இருக்கின்றது. எனவே இந்த சேவையை மக்கள் எல்லோருக்கும் வழங்குவதற்காக நமக்கு இதை செய்து தந்த நமது அரசாங்கத்துக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் போக்குவரத்து அமைச்சர் மற்றும் வேறு உள்ள அமைச்சர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் மேலும் இந்த பகுதியை நாங்கள் அபிவிருத்தி செய்து மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வழங்க இருக்கின்றோம். உதாரணமாக இனி ரயில்வே பாதை ஊடாகத்தான் இங்கு பெட்ரோலியம் எடுத்து கொண்டு வர இருக்கின்றோம். அதோட காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அதன் மூலம் இன்னும் பல சேவைகளும் வேலை வாய்ப்புகளும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும். எனவே அதற்காக உங்கள் எல்லோரையும் எங்களுக்கு ஆதரவு தந்து இதை சேவையில் எடுத்து எடுத்து நடத்த ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Who also but let me check. Right? I can push. I can push. Uh, I'm not the authority, but I will push. Right?